Thiruma three sixty YouTube சேனலுக்கு எனது வாழ்த்துக்கள்.
டிசம்பர் இருபத்தி நான்கு வைக்கம் வீரர் தந்தை பெரியார் அவர்களோட நினைவு நாள். தமிழகத்தோட எல்லா மாவட்டங்களுமே எல்லா கட்சிக்காரர்களுமே அந்தந்த பகுதியில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினாங்க. முக்கியமாக திருச்சி மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan அவர்களே நேரடியாக வந்து திருச்சி ஜங்ஷன் பகுதியில் உள்ள பெரியார் சிலைக்கு மாலை அணிவிக்கிறதா முடிவு செய்யவும் திருச்சியை பரபரப்பாக காண தலைவர் இந்த பகுதிக்கு வராருன்னு சொன்னாலேயே காலையிலேயே ஆறு மணிக்கே விடுதலை சிறுத்தை கட்சியினோட நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த இடத்துல குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. மாநகராட்சி சார்பாக பெரியார் சிலையை சுத்தப்படுத்துறதுக்கு அவங்க வர்றதுக்கு முன்னாடியே விடுதலை சிறுத்தை கட்சியின் தொண்டர்கள் வந்து அந்த பகுதியில் குவிய ஆரம்பிச்சது ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்துச்சு. சரியா எட்டு ஐம்பதுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்துறாங்க. இது மட்டும் இல்லாம தலைவர் திருமா அவர்களே உணர்ச்சி பொங்க வீர முழக்கத்தை வெளியிடவும் அங்கு உள்ள விடுதலை சிறுத்தை கட்சியினர் அவங்களும் உணர்ச்சி பொங்க அந்த திருச்சி மத்திய பேருந்து நிலையமே காதை பழக்கிற அளவுக்கு உணர்ச்சி பொங்க கத்துனாங்க. இதை மற்ற கட்சிக்காரங்களாம் ரொம்ப அப்படியே அதிசயமா, ரொம்ப வியப்பா, ரொம்ப ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
வேரறுப்போம், வேரறுப்போம், சனாதனத்தை வேரறுப்போம், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், சமத்துவத்தை வென்றெடுப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவிச்சதுக்கு அப்புறம் செய்தியாளர் சந்திப்பு நடந்துச்சு. இந்த செய்தியாளர் சந்திப்புல செய்தியாளர் கேட்ட அனைத்து கேள்விகளுக்குமே மிக அழகா பதில் சொன்னார். புதுசா கட்சியில சேர வந்த தொண்டர்கள் ஒரு சரியான தலைவர் பின்னாடி தான் நாங்க வந்திருக்கோம், ஒரு சரியான கட்சியை தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம், ஒரு சனாதன சக்திகளை வலிமையாக எதிர்க்கக்கூடியதுக்கு ஒரே ஆள் நம்ம தலைவர் திருமா தான் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போனது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
தந்தை பெரியாரின் ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளில் தந்தை பெரியாருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இந்த மண்ணில் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக தன்னை முழுமையாக ஒப்படைத்து கொண்டவர். விளிம்பு நிலை மக்கள் அதிகார வலிமை பெற வேண்டும் என்பதற்காக தனது இறுதி மூச்சு வரையில் போராடியவர். சனாதனமே நமது பகை, அதை வேறறுப்பதன் மூலமே சமத்துவத்தை வென்றெடுக்க முடியும் என்பதை உலகுக்கு உணர்த்தியவர். அந்த மாமனிதரின் அரசியலை இங்கே நீர்த்து போகச் செய்வதற்கு சில சனாதன சக்திகள் முயற்சிகள் மேற்கொள்கின்றன. தொடர்ந்து அவருக்கு எதிரான அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள்.
பெரியார் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கோ அல்லது இயக்கத்திற்கோ உரிமையானவர் அல்ல, ஒட்டுமொத்த விளிம்பு நிலை மக்களுக்குமானவர் என்பதை உணராத சனாதன சக்திகள் தொடர்ந்து தமது காழ்ப்புணர்வை கக்கிக் கொண்டிருக்கின்றன. அவர்களை வீழ்த்துகிற முயற்சியில் இன்றைக்கு பெரியாரிய சிந்தனையாளர்களும் அம்பேத்கரிய சிந்தனையாளர்களும் மார்க்சிய சிந்தனையாளர்களும் ஓரணியில் திரண்டிருக்கிறோம். அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி என்னும் பெயரில் சமூக நீதிக்கான போராளிகள் ஒருங்கிணைந்திருக்கிறோம். வருகிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் சனாதன சக்திகளை விரட்டி அடிப்போம் என பெரியாரின் இந்த நினைவு நாளில் உறுதியேற்கிறோம்.
சார், நாடாளுமன்றத்துல எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதை எப்படி பாக்குறீங்க? அதுலயும் குறிப்பா மசோதாக்களை வந்து ஒரு விவாதம் இல்லாம நிறைவேற்றி இருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
பாரதிய ஜனதா அரசு ஆட்சி பொறுப்பேற்ற காலத்திலிருந்து தொடர்ந்து எதேச்சதிகாரமான போக்கில் செயல்பட்டு வருகின்றனர். எதிர்க்கட்சிகளை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை, அரசமைப்பு சட்டத்தையே மதிப்பதில்லை. அவர்கள் விரும்பியதைப் போல சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி வருகின்றனர். அப்படித்தான் இந்த கூட்டத்தொடரிலும் இந்த கடைசி கூட்டத்தொடர் சட்ட மசோதாக்களை அறிமுகப்படுத்துவது, விவாதிப்பது என்பதற்கான கடைசி அமர்வு இது. ஆகவே இந்த அமர்விலேயே முக்கியமான மூன்று குற்றவியல் சட்டங்களை சட்டங்களுக்கான மசோதாக்களை நிறைவேற்றிவிட வேண்டும் என்கிற முனைப்பில் எதிர்க்கட்சிகள் உறுப்பினர்களை அனைவரையும் வெளியேற்றிவிட்டு எதிர்ப்பு இல்லாமலேயே அதனை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது ஜனநாயகத்திற்கு விரோதமானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. நாட்டு மக்கள் இதனை உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். வருகிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அவர்களுக்கு உரிய பாடத்தை புகட்டுவார்கள். வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இவிஎம் வாக்குப்பதிவு முறை கூடாது, வாக்குச்சீட்டு முறை பழைய காலத்தில் நாம் ஏற்கனவே கடை நடைமுறைப்படுத்தி வந்த வாக்குச்சீட்டு பேலட் சிஸ்டம் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இந்தியா கூட்டணியில் இது தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே பொதுமக்கள் இந்த கருத்துக்கு பேராதரவு நல்க வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கிறோம்.
ஊழல் குற்றச்சாட்டுல
வெல்லும் ஜனநாயக மாநாடு எந்த அளவில் வந்து ஏற்பாடுலாம் பண்ணியிருக்கீங்க?
வெல்லும் ஜனநாயக மாநாடு தவிர்க்க முடியாத நிலையிலே தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள் பதினோரு மாவட்டங்கள் புயல் மற்றும் பெருமழையால் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகியிருந்த சூழலில் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த மாநாட்டை இருபத்தி ஒன்பதுக்கு தள்ளி வைத்தோம். தற்போது தென் மாவட்டங்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிற சூழலில் மக்கள் அந்த நிலையிலிருந்து மீளுவதற்கே இன்னும் சில வாரங்கள் பிடிக்கும். அரசு மற்றும் முதல்வர், அமைச்சர்கள் அதற்கான மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிற சூழலில் இந்த மாநாட்டை ஜனவரி இறுதி வாரத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறோம். முதல்வர் அவர்களை சந்தித்த பிறகு எந்த நாள் குறிப்பான நாள் என்பதை அறிவிப்போம்.
ஊழல் குற்றச்சாட்டுல பொன்முடி மீது, அமைச்சர் பொன்முடி மீது மூன்று ஆண்டு சிறை தண்டனை இருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க? தொடர்ந்து திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது அந்த
அதனை சட்டப்படி எதிர்கொள்வதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். அவரும் அமைச்சர் பொன்முடி அவர்களும் மேல்முறையீட்டுக்கு செல்ல ஆயத்தமாக இருக்கிறார். சட்டப்படி உரிய தீர்வை அவர்கள் பெறுவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது.
அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவை சேர்ந்தவங்க அவருடைய தீர்ப்பை கண்டிச்சு இதெல்லாம் ஒரு பாடம், இதெல்லாம் ஒரு உதாரணம் அப்படின்லாம் சொல்றாங்க சார். அதை எப்படி பாக்குறீங்க?
பாஜகவை சார்ந்தவர்கள் ஊழல் குறித்து பேசுவதற்கு அருகதையற்றவர்கள். மிகா ஊழல் சிஏஜி அறிக்கையின்படி வெளியாகியிருக்கிறது. இந்திய ஊடகங்கள் அதை பற்றி பேசவில்லை. இதுவரையில் எந்த ஆட்சியிலும் நடைபெறாத அளவுக்கு மிக மோசமான, மிக இதுவரையில் முன்னெப்போதும் இல்லாத ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஊழல் ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்குகிறது. ஆகவே பாஜகவை சார்ந்தவர்கள் ஊழல் ஒழிப்பு பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அற்றவர்கள் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நிவாரண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு சரியில்லைன்னு மத்திய அரசு குற்றம் சாட்டுகிறது, மத்திய அரசு போதிய நிதியை தரலன்னு சொல்றாங்கல்ல சார். இது இது என்னதான் சார் அங்க நடக்குது? போதிய நிவாரணம் மக்களுக்கு போய் சேருதா?
ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசு தரக்கூடிய நிதியைத்தான் தற்போது இரு தவணைகளாக தொள்ளாயிரம் கோடியை வழங்கியிருக்கிறார்கள். இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு மத்திய அரசு அல்லது இந்திய ஒன்றிய அரசு வழங்குகிற நிதி. ஆனால் பாதிப்புகளுக்கு ஏற்ப அவ்வப்போது ஏற்படுகிற புயல், மழை, பெருவெள்ளம் போன்ற பாதிப்புகளுக்கு ஏற்ப கூடுதல் நிதியை வழங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதை இந்திய ஒன்றிய அரசு பொருட்படுத்தவே இல்லை. இருபத்தி ஓராயிரம் கோடி கிட்டத்தட்ட தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்திய ஒன்றிய அரசிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஆனால் அந்த சிறப்பு கூடுதல் நிதி ஒரு தம்பிடி பைசா கூட இந்திய ஒன்றிய அரசு வழங்கவில்லை. வழக்கமாக வழங்க வேண்டிய, ஆண்டுதோறும் வழங்க வேண்டிய நிதியை வழங்கிவிட்டு தாங்கள் தான் அதில் கரிசனம் உள்ளவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்கிற முயற்சியிலே ஈடுபடுகிறார்கள். குறிப்பாக அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவர் தன்னை பிரதமராக எண்ணிக்கொண்டு அவர் பேசுவதைப் போல ஒரு தொனியை வெளிப்படுத்துகிறார். இது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. இது போன்ற பேச்சுகளின் மூலம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை அவர் காயப்படுத்தி இருக்கிறார் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
விடுதலை சிறுத்தை கட்சியின் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.